இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் சமச்சீர் உர மேலாண்மை முறைகள் குறித்து தேனி மாவட்டம் காமாட்சிபுரம் சென்டெக் வேளாண் அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் எம் அருண்ராஜ் அவர்கள் தரும் தகவல்கள்.
ஸோ இன்றைக்கி வந்து விவசாயத்தில் வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா உர மேலாண்மை முறைகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து விவசாயத்தில் வந்து அதிகமாக செலவுன்னு பார்த்திங்கன்னா நம்ம உரத்துக்காக ஆகக்கூடிய செலவினங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ விவசாயிகளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய நிகர வருமானம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து குறைவாக தான் கிடைக்கிது. ஸோ அதில் வந்து மெயினாக விவசாயத்தில் வந்து அதிகப்படியாக செலவழிக்கிறது விவசாயிகள் வந்து உரச்செலவு. ஸோ அதை வந்து எப்படி வந்து குறைக்கணும். அதே போல் இன்னொன்று என்னென்னா உர மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் சமச்சீர் உர மேலாண்மை முறைன்றது வந்து மிக முக்கியமானது ஒன்று. ஸோ எந்த பயிராக எடுத்துக்கிட்டாலும் சரி நம்ம உர கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து நம்ம சமச்சீராக வந்து கொடுக்கணும். ஸோ சமச்சீராக கொடுத்தங்கன்னா தான் வந்து நமக்கு பயிர் வந்து முழுமையான வளர்ச்சி அடைஞ்சு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்து மகசூல் கிடைக்கும். ஏன்னா வந்து நமக்கு ஒரு பயிர் வந்து முழுமையாக வளரணும்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாறு வகையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பதினாறு வகையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் வந்து பதினாறும் இருந்தால் தான் வந்து நமக்கு முழுமையான வளர்ச்சி அடைஞ்சு நமக்கு ம கரெக்டான மகசூல் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு சத்துக்கள் வந்து நம்ம குறைபாடு ஏற்பட்டாலே வந்து கட்டாயம் வந்து நமக்கு மகசூல் இழப்பு வந்து ஏற்படும். ஸோ அந்த பதினாறு சத்து வந்து ஏன் கொடுக்கணும்? இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் நிலை ஊட்டச்சத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரகங்கள் இருக்குது, கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேரூட்டச்சத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு மூணு இருக்குது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லுவோம். ஸோ அடுத்தது இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லிட்டு மூணு சத்துக்கள் இருக்குது. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஜிங்கு, போரானு, காப்பர் இது போல் நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்குது. ஸோ இந்த பதினாறு சத்துக்களுமே வந்து நம்ம சமச்சீராக வந்து கொடுக்கணும். ஏன் என்ன காரணம்னா வந்து இந்த பதினாறு சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சத்தும் வந்து பார்த்திங்கன்னா பயிரில் வந்து ஒவ்வொரு வகையான வேலையை செய்யும். ஸோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் இருக்குது. நம்மளுடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உறுப்புகள் இருக்குது. கண் இருக்குது, காது இருக்குது, கை இருக்குது, கால் இருக்குது. ஸோ இது போல் உறுப்புகள் வந்து ஒவ்வொரு உறுப்பும் வந்து ஒவ்வொரு வகையான வேலையை செய்யும். ஸோ ஒரு உறுப்பு வந்து நமக்கு வந்து செயலிழந்தாலும் நமக்கு நம்மளுடைய மொத்த வேலை வந்து கட்டாயம் வந்து பாதிக்கப்படும். ஸோ அதே போல தான் நம்மளுடைய பயிரிலும் வந்து ஏதாவது ஒரு சத்து வந்து குறைபாடு ஏற்பட்டாலும் நமக்கு கட்டாயம் வந்து மகசூல் இழப்பு வந்து ஏற்படும். ஏன்னா ஒரு ஒவ்வொரு சத்துக்களும் ஒவ்வொரு வகையான வேலையை செய்கிறதுனால ஒன்று இல்லைன்னா இன்னொன்று ஆல்டர்னேட் வந்து பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து சமச்சீரான எல்லா சத்துக்களும் வந்து பயிர்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய நிலையில் வந்து நம்ம கொடுத்தோங்கன்னா கட்டாயம் வந்து நம்ம அதிகப்படியான மகசூலை வந்து கட்டாயம் பெற முடியும். ஏன் வந்து இந்த இந்த சமச்சீர் உர மேலாண்மைன்ற முறை வந்து இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து நமக்கு முக்கியமாக தெரியுதுன்னா, நமக்கு ரசாயன உரங்கள்னு ஒரு தனியாக இருக்குது. அதே போல் இயற்கை உரங்கள் வந்து நிறைய இருக்குது. இயற்கை உரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மாட்டு சாணம், கோழி எரு, ஆட்டு எரு இது போல் இருக்குது. அது இல்லாமல் கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இது போல் புண்ணாக்கு வகைகள் இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பசுந்தாள் உரம்னு சொல்லுவாங்க. நம்ம சணப்பை, தக்கை பூண்டு, கொழிஞ்சி இதெல்லாம் வந்து விதைச்சி விட்டு ஒரு நாற்பத்தஞ்சாவது நாளில் வந்து பூ பூக்கிற சமயத்தில் மடக்கி மண்ணில் உழுது விடுவாங்க. ஸோ இதெல்லாமும் இயற்கை உரங்கள் தான். இது இல்லாமல் வந்து பசுந்தலை உரம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இயற்கை இலை, புங்க இலை, வேப்ப இலை இதெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்து நம்ம நிலத்துல போட்டு மடக்கி மண்ணில் வந்து உழுது விடுவாங்க. ஸோ இதுவும் வந்து இயற்கை உரங்கள் தான். இது இல்லாமல் வந்து என்னென்ன இயற்கை உரங்கள் இருக்குன்னா உயிரி உரங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ உயிரி உரங்கள்ன்றது azospirillum, phospho bacteria, Pseudomonas, Trichoderma, Rhizobium இந்த மாதிரி எக்கச்சக்கமான உயிரி உரங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரங்கள்னு சொல்லுவோம். இதெல்லாம் மற்ற ரசாயன உரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம யூரியா, டிஏபி இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ், பேக்டம்பர்ஸ் இது போல் எக்கச்சக்கமான ரசாயன உரங்களும் இருக்குது. ஸோ ஏன் வந்து இதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா, நம்ம வந்து ஒரு யூரியா கொடுக்குறோங்கன்னா அதில் வந்து தலைச்சத்து மட்டும்தான் கிடைக்கும். ஒரு சூப்பர் பாஸ்பேட் கொடுக்குறோங்கன்னா அதில் வந்து மணிச்சத்து மட்டும்தான் கிடைக்கும். அதே ஒரு பொட்டாஸ் வந்து ரசாயன உரமாக நம்ம கொடுக்குறோன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் சத்து மட்டும்தான் கிடைக்கும். அதே வந்து நீங்கள் ஒரு இயற்கை உரங்களை வந்து நீங்கள் போடுறீங்க, ஒரு மாட்டு சாணம் போடுறீங்க, இல்லை ஒரு ஆட்டு எரு போடுறீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினாறு சத்தும் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக கலந்துருக்கும். அட்லீஸ்ட்டு கொஞ்சமான அதில் வந்து கட்டாயம் வந்து இருக்கும். ஆனால் இந்த ரசாயன உரங்கள் வந்து அப்படி கிடையாது. ஸோ விவசாயிகள் வந்து பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்னென்னா, ஸோ அவங்க வந்து ஒரு மேஜராக வந்து எல்லா பெரும்பாலான விவசாயிகள் வந்து போடக்கூடிய உரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரசாயன உரங்கள்னு ஒரு யூரியா இல்லை டிஏபி, ஒரு காம்ப்ளெக்ஸ், மிஞ்சி போனால் ஒரு காம்ப்ளெக்ஸ் போடுவாங்க. ஸோ அந்த காம்ப்ளெக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு சத்து தான் இருக்கும், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு. ஸோ அது மூணு தான் வந்து நமக்கு பயிருக்கு வந்து கொடுக்குறோம். மற்ற மீதி இருக்கக்கூடிய அந்த பதினாறு சத்துக்களில் மற்ற சத்துக்கள் எதுவுமே வந்து நம்ம கொடுக்காம போயிடுறோம். ஸோ அதனால தான் வந்து அந்த விவசாயிக்கு வந்து மகசூல் இழப்பு ஏற்படுது. ஸோ முன்னாடியெல்லாம் வந்து ஏன் வந்து இது பெரிய இது வந்து தெரியலைன்னா, முன்னாடி வந்து நிறைய வந்து இயற்கை மாதிரி இயற்கை உரங்களை வந்து பயன்படுத்தி அவங்க வந்து போட்டுட்டு வந்ததுனால அந்த பிரச்சனை வந்து அவ்வளோவா பெருசாக தெரியல. ஏன்னா எல்லா சத்துமே வந்து அதில் கொடுக்குறப்ப நமக்கு ஈக்குவலாக கிடைச்சிது. ஸோ நம்ம ரசாயன உரங்களுக்கு வந்து இப்போ எல்லா விவசாயிகளுமே வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம மாறிட்டோம். ஸோ மாறினது தப்பு சொல்லலை. ஸோ அந்த மாறினது வந்து நம்ம சமச்சீராக வந்து பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. ஸோ சமச்சீராக வந்து நம்ம உரங்களை வந்து நம்ம கொடுத்தோங்கன்னா கட்டாயம் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்து மகசூலை வந்து எடுக்கலாம். ஸோ அந்த சமச்சீர் உர மேலாண்மைன்றது முறை வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் மிக முக்கியமானது ஒன்று. ஸோ விவசாயிகளையாகிய நம் முக்கியமாக வந்து சமச்சீராக எல்லா சத்துக்களும் கிடைக்கிற மாதிரி வந்து உர மேலாண்மை வந்து அமைக்கணும். ஸோ இதிலே வந்து ஒருங்கிணைந்த உர மேலாண்மை முறைன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ இயற்கை முறை விவசாயத்துக்கு வந்து நிறைய விவசாயிகள் வந்து மாறுறாங்க. ஸோ மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி இயற்கை முறை விவசாயத்தை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக நிறைய திட்டங்களும் வந்து கொண்டு வராங்க. ஏன்னா மண்ணினுடைய வளம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து குறைஞ்சி போச்சு. நம்ம தொடர்ச்சியாக ரசாயன உரங்களை வந்து நிறைய பயன்படுத்துறதுனால.
ஸோ மண் வளம் குறைஞ்சது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய விளைபொருட்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நச்சுத்தன்மை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதை சாப்பிட்றதுனால நம்ம மனிதர்களுடைய ஆரோக்கியமும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு தான் திருப்பி வந்து இயற்கை முறை விவசாயத்தை வந்து ஊக்குவிக்கணும், திருப்பி வந்து அதை நிறையா வந்து பண்ண வைக்கணும் மக்களிடையே அப்படின்றதுக்காக நிறைய திட்டங்களை வந்து கவர்மெண்ட்டும் வந்து நமக்கு கொண்டு வராங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்மளும் வந்து நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் எல்லாமே நடத்துகிறோம், நிறைய வந்து விவசாயிகளுக்கு சொல்கிறோம். ஸோ அதை கேட்டுட்டு விவசாயிகளும் சரி ஓகே அவங்களும் வந்து நம்ம மாறுவோம், இயற்கை முறை விவசாயத்துக்கு திருப்பி மாறுவோம் அப்படின்ற மாதிரி வா மாறுவாங்க. பட் ஆனால் என்ன பிரச்சனைனா வந்து அவங்களுக்கு உடனே மாறினா வந்து திருப்பியும் அவங்களுக்கு மகசூல் இழப்பு வந்து கட்டாயம் ஏற்படும், அவருக்கு ஒரு நஷ்டம் ஏற்படும். ஸோ அதனால் நான் ஒரு அந்த விவசாயி வந்து உடனடியாக வந்து இயற்கை முறைக்கு மாறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிட்டு அதுக்கு பேர் தான் வந்து ஒருங்கிணைந்த உர நிர்வாக முறைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருங்கிணைந்த உர நிர்வாக முறையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வருது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மொதல் ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து ஒரு விவசாயி வந்து நூறு சதவீதமும் வந்து ரசாயன உரங்களே வந்து பயன்படுத்திட்டு வர்றாருன்னா ஒரு மொதல் ஆறு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு சதவீதம் ரசாயன உரம், மீதி ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரம், உயிரி உரங்கள் வந்து பயன்படுத்தலாம். அடுத்து ஒரு ஆறு மாதம் கழித்து ஐம்பது சதவீதம் வந்து ரச ரசாயன உரம், ஐம்பது சதவீதம் வந்து இயற்கை உரம், உயிரி உரங்கள் இது போல் வந்து பயன்படுத்தலாம். அடுத்து ஒரு ஒரு வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு சதவீதம் இயற்கை உரம், மீதி இருபத்தஞ்சி சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ரசாயன உரம். அடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகிடும். ஸோ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதமும் வந்து அவர் இயற்கை முறையிலே வந்து பண்ணார்னா அவர் வந்து அந்த மகசூல் இழப்பும் ஏற்படாமல் வந்து அவர் மண்ணையை வந்து திருப்பியும் வந்து மீட்டெடுக்கலாம். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து ஒருங்கிணைந்த உர நிர்வாக முறைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் முக்கியமான கருத்தில் கொள்வது என்னென்னா, அந்த ஒருங்கிணைந்த உர நிர்வாக முறையில் வந்து இந்த மாதிரி உயிரி உரங்களையும் ரசாயன உரங்களையும் வந்து ஒன்றா சேர்த்து ஒரே டைமில் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஸோ ஒரு டைம் வந்து நீங்கள் ஒரு உயிரி உரங்கள் போடுறீங்க, இல்லை ஒரு ரசாயன உரங்களை வந்து மண்ணில் வந்து இடுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இடைவெளியை வந்து நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரசாயன உரங்களை வந்து போடுங்க. அடுத்து நீங்கள் திருப்பியும் வந்து ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளி விட்டுட்டு நீங்கள் அடுத்து வந்து ஏதாவது ஒரு இயற்கை உரமோ இல்லை உயிரி உரங்களை வந்து இந்த மாதிரி ஆல்டர்னேட்டில் வந்து பதினஞ்சு நாள் குறைந்தபட்சம் க இடைவெளி விட்டு வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து உங்களுடைய பயிர்லேயும் வந்து மகசூல் இழப்பும் ஏற்படாமல் உங்கள் மண்ணையும் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் மீட்டெடுத்து நீங்கள் இயற்கை முறைக்கு வந்து தாராளமாக நீங்கள் உங்கள் மண்ணை வந்து மாற்றிக்கலாம். ஸோ நீங்கள் இயற்கை முறை விவசாயம் வந்து நீங்கள் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பண்ணிங்கன்னா கட்டாயம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானமும் வந்து அதிகமாக கிடைக்கும். அதே போல் இயற்கையாக வந்து நீங்கள் விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு வந்து தனியாக விலையை நிர்ணயித்து நம்மளுடைய அரசாங்கமும் வந்து இயற்கையாக விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு ஒரு தனி விலையை வந்து நிர்ணயித்து ஒரு உதவியை வந்து விவசாயிகளுக்கு வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து கவர்மெண்ட் மட்டும் நினச்சா வந்து நம்மளால் வந்து திருப்பி இயற்கை முறை விவசாயத்தை வந்து உருவாக்க முடியாது. ஸோ விவசாயியுடைய நாம் நாமளும் வந்து அதுக்கு ஒரு முன்னின்று ஸோ இயற்கை முறை விவசாயத்துக்கு வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தோன்னா கட்டாயம் வந்து நம்ம இந்தியாவில் வந்து நிறைய இயற்கை முறை விவசாயத்தை வந்து தாராளமாக வந்து ஊக்குவிக்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் அருண்ராஜ் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு மூன்று எட்டு ஏழு எட்டு ஐந்து மூன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.